காமச்சுவையை பரப்புவதையும் அதுல ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்ல மறந்து. அதுல ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீங்க சைவமா வைணவமா? அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு. என்னடா இங்க வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு, நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்னு. ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி. ஒன்றும் புரியல. சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்ற இதுன்னு அது சைவம் தானே, அதுல என்ன இருக்கு? இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்று.
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில் சைவ மதத்தை பற்றியும் வைணவ மதத்தை பற்றியும் மிகவும் இழிவாக பேசியுள்ளார். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். சைவ மதத்தில் 64 நாயன்மார்களும் வைணவ மதத்தில் 12 ஆழ்வார்களும் சைவ வைணவம் மூலமாக எவ்வளவோ சிறந்த கருத்துக்களையும் தத்துவங்களையும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் மக்களின் வாழ்வு முறையையும் அரசியல் தத்துவங்களையும் தமிழ் மொழியை பற்றியும் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் பற்றி பேசாம தற்கூரித்தனமா ஒரு வேசியிடம் போய் சைவ மதத்தை பற்றியும் வைணவ மதத்தை பற்றியும் மக்கள் அடையாளமாக தெய்வமாக அதுல எவ்வளவோ அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கு. அந்த திருநீரையும் பட்டையும் பத்தி ரொம்ப அநாகரிகமா பேசிய தற்கூரி பொன்முடி அவர்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய கட்சியை காப்பாற்றுவதற்காக அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய பதவியிலிருந்து நீங்க நீக்கிட்டீங்க. ஆனா அமைச்சர் என்பது மக்கள் வரிப்பணத்தில் மக்களின் பிரதிநிதியாக ஜனநாயக முறைப்படி எந்த மதத்திற்கும் எந்த மக்களையும் புண்படாமல் பேசக்கூடிய ஒரு பதவியில் இருந்து கொண்டு ஒரு சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் அந்த மக்களை புண்படும் விதமாக பெண் இனத்தை இழிவாக பேசிய தற்கூரி பொன்முடி அவர்களை உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். நீக்காத பட்சத்தில் வருகின்ற தேர்தல் களத்தில் இந்த பேச்சு மூலமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தலை நாங்கள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் எதிர்கொள்வோம். கண்டிப்பாக சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் இழிவாக பேசியது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. கண்டிப்பாக இதற்கு எதிர்வினையை பொன்முடி அவர்கள் சந்திப்பார்.